40 ஆண்டு சிறை தண்டனை வஉசிக்கு இந்தியாவின் விடுதலை போராட்ட வரலாற்றில் யாருக்கும் கிடையாது. சிறையில் இருந்து விடுதலையாகும் போது சிறைச்சாலை வாசலில் நின்றிருந்தது 2 பேர். ஒன்று வஉசியின் கணக்கு பிள்ளை, இன்னொன்று கால்நடையாகவே கோயம்புத்தூர் சிறைச்சாலை வரை நடந்து வந்து துணியை போர்த்தி கொண்டு உடலை மறைத்துக் கொண்டு நின்ற சுப்பிரமணிய சிவம். சிறையிலிருந்து வெளியே வந்த வஉசி தன்னை வரவேற்க யாரும் வரவில்லை என்று தெரிந்து கொண்டு மனம் கலங்கவில்லை. கணக்கு பிள்ளை சொல்றார், நன்றி கெட்ட சமூகம் ஐயா, ஒருத்தருமே வரல, அதனால் பரவாயில்லை. யாரும் வர வேண்டும் என்றோ மாலைகள் போட வேண்டும் என்றோ என்னை வரவேற்க வேண்டும் என்பதற்காகவும் நான் இந்த காரியத்தை செய்யவில்லை. நாம் போகலாம் பிள்ளை என்று புறப்படுகிற போது இடது பக்கத்திலே இருந்து ஒரு குரல் கேட்கிறது. பிள்ளைவாள், உங்களுக்கும் என்னை தெரியவில்லையா பிள்ளைவாள் என்று கேட்ட கணத்தில் என் அருகில் வராதீர்கள் பிள்ளைவாள், தொட்டவுடனே ஒட்டிக்கொள்ளும் தொழுநோய், நான் உங்கள் சிவம் என்று சொன்ன கணத்தில் உங்களை பற்றிய தொழுநோய் என்னையும் பற்றிக் கொள்ளட்டும் என்று ஓடி போய் சிவத்தை ஆறத் தழுவிய வஉசியும் சிவமும் உயிருடன் கலந்ததை புத்தகங்கள் அல்லாமல் வேறு யார் சொல்வார்கள்?